தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே rasi palan சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓப்பன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்று அதிகாலை ரெண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிடம். சந்திராஷ்டமம் விசாகம் மற்றும் அனுசம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். கிரக நிலை: ரிஷபத்தில் சந்திரன் ராகு, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் செவ்வாயும் சுக்கிர பகவானும் ராசியில் ஒன்றாக அமர்ந்துள்ளனர். இன்றைய தினம் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிப்பதன் மூலமாக உங்கள் வாழ்வில் சில மாற்றங்களை, புதிய மாற்றங்களை நல்லதாக அமைத்துக் கொள்ள முடியும். எனவே உங்கள் வாழ்க்கை சிறக்க நீங்கள் இன்று சிக்கனத்தை கடைபிடிப்பது அவசியம். இன்றைய தினம் உங்களது மனக்கவலைகள் நீங்கும். உடல் புத்துணர்ச்சி பெறும், மனமும் புத்துணர்ச்சி பெறும் நாளாக இன்று அமைகிறது. இன்றைய தினம் பொருளாதாரத்திற்கான ஒரு நல்ல முன்னேற்றமான நாளாகும். உங்களது பொருளாதாரம் இன்று சற்று உயரும். ஒரு தொலைபேசி வழி செயலி செய்தியின் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள ஒரு நல்ல வழிவகையை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கலாமா என்று யோசனையில் ஆழ்வீர்கள். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான பொருளாதார சூழ்நிலைகளும் இன்று சற்று மேலோங்கி இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் உடனிருக்கும் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடையும் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாக அமைந்துள்ளது. இதனால் நீங்கள் மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாகவே நல்ல பலன்களை, சிறப்பான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலகத்திலும் மற்றும் சமுதாயத்திலும் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உங்களது திறமைகளை பார்த்து மற்றவர்கள் வியந்து உங்களை பாராட்டுவதால் உங்களுக்கு செல்வாக்கு இன்று அலுவலகத்திலும் மற்ற இடங்களிலும் அதிகரிக்கும் நாள். இன்றைய தினம் சமுதாய பணிகளில் ஈடுபாடு அதிகம் கொண்ட நண்பர்கள் சிறந்த மேன்மையான நிலையை அடைவர். மதிப்புகள் மரியாதைகள் இன்று அதிகமாக காணப்படும்.
இன்றைய தினம் உங்களுக்கு காரியங்கள் அனைத்திலுமே உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. வழக்குகள் ஏதேனும் உங்கள் மீது நிலுவையில் இருந்தால் இன்று உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை நீங்கள் பெறுவீர்கள். உங்களது உடல் இன்று உடல் உபாதைகள் அனைத்துமே படிப்படியாக குறைந்து நல்ல ஆரோக்கியமான ஒரு தேக அமைப்பு இன்று காணப்படுகிறது. நமது கடகம் ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். நட்சத்திர ரீதியாக பலன்களை நாம் காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உற்சாகம் அதிகரிக்கும், புத்துணர்ச்சி பெறும் நாளாக அமைந்துள்ளது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது அலுவலகம் மற்றும் வீடுகளில் சமுதாயத்தில் மதிப்புகள் மற்றும் செல்வாக்கு அதிகரிக்கும் நாளாக அமையப்பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வழக்குகள் சாதகமான முடிவை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஐந்து.
நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். உங்களுக்கு நேற்றைய தின ராசி பலன்கள் மற்றும் இன்றைய தின ராசி பலன்கள் எவ்வாறு பயனளித்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும். மேலும் புதியவர்கள் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.